வணக்கம். Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mullai Tamilkoodamத்தின் காணொலிகளை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல்வேறு செய்திகளை கேட்டு மகிழுங்கள். ஒரு புதிய அலை ஒன்று அரபிக் கடலோரம் வீசிக்கொண்டிருக்கிறது. அதாவது நம்முடைய கேரள மண்ணில் அந்த அலை மாபெரும் எழுச்சியாக வீசிக்கொண்டிருக்கிறது. எழுச்சி பெற்ற அந்த அலையின் பெயர் வேடன். இன்று பரபரப்பாக இந்த பெயர் பல்வேறு ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் எங்கெங்கு நாம் நம்முடைய அலைபேசி எடுத்தாலும் அதில் இந்த பெயர் தான் முன் முன்னிலையில் வந்து நிற்கிறது. வேடன், அதாவது அது அவருடைய புனை பெயர் தான். சங்கரதாஸ் முரளி என்கிறது தான் அவருடைய இயற்பெயர். இலங்கையை சேர்ந்த அன்னைக்கும் கேரள மண்ணில் பிறந்த ஒருவருக்கும் முரளி என்பவருக்கும் மகனாக பிறந்தவர். சிறு வயதிலேயே, அதாவது அந்த மீன்பிடி தொழிலில் உள்ளவர்கள் என்பதால் ஆழமாக அழுத்தமாக மீன் வேட்டையாடுவதில் வல்லவராக இருந்தார் என்பதால் ஒரு கேலியான வேடன் என்ற பெயர் அவருக்கு அப்பொழுது சின்ன வயதில் சூட்டப்பட்டது. ஆனால் அது இன்று என்னமோ அவருக்கு வந்து மிகவும் பொருத்தமான ஒரு பெயராக, சாதிய அடக்குமுறையை எதிர்த்து நிற்கும் வேடனாக, அரசியல் அணுகுமுறையை எதிர்த்து நிற்கும் வேடனாக, மதங்களுக்கு மதங்களை என்ற பெயரில் நுழைந்து கொண்டு மக்களை பிரிவுபடுத்துவதை பிரிவுபடுத்துவதை எதிர்க்கும் வீரனாக, வேடனாக, இப்படி பல்வேறு தளங்களில் அந்த வேடன் என்ற பெயர் அவரை சூழ்ந்து நிற்கிறது, அவருக்கு வேலியாக நிற்கிறது. இந்த வேடன் ஆரம்ப காலகட்டத்தில் சாதாரணமாக பாடல்களை, கவிதை வரிகளை உருவாக்கி பாடல்களை பாடிக்கொண்டிருந்தவர். ஒரு காலகட்டத்தில் இந்த ரேப் இசை மக்களை கவரும் என்பதால் பல்வேறு இடங்களில் அந்த இசைதான் இளைஞர்களை கட்டி போட்டிருக்கிறது என்பதால் அவரும் அந்த ரேப் இசையில் நுழைந்து அந்த இசையிலேயே தன்னுடைய கவிதை வரிகளை மிகவும் அழுத்தமாக எழுத்து வடிவில் எழுதிய வரிகளை இசை வடிவில் தீவிரமாக மக்களுக்கு வழங்கினார். சில சமயங்களில் அந்த கவிதையின் ஆழம் அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. ஆஹ் அவருடைய எழுத்து அந்த அளவுக்கு ஜாதிய அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் மத பிரச்சனைகளுக்கு பிரிவினைகளுக்கு எதிராகவும், அது தவிர இந்தியாவையும் தாண்டி உலக அளவில் பல்வேறு அரசியல்களை, கருப்பு நிற அரசியலை, அந்த நிறவெறி அரசியல் இருக்கிறதல்ல அது போன்ற அரசியல், நம்முடைய இந்தியாவில் இன்று வட இந்தியாவில் கேலி குத்தாக வந்து கொண்டிருக்கும் மாட்டுக்கறி அரசியல் போன்று பல்வேறு தளங்களில் அவர் தன்னுடைய பாடல்களை இந்த உலகில் உலவ விட்டுக் கொண்டிருக்கிறார். பொதுவாகவே ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்தவன் ஒரு மிகவும் ஒரு பெயரும் பெருமையும் அடையும் பொழுது அதை இந்த சங்கிகளால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பது இயற்கையான ஒன்றுதான். அதையும் தாண்டி அவன் வளர்ந்து வரும் பொழுது அவனை எப்படியெல்லாம் நாம் அவனை அமுக்கலாம், அவன் வளர்ச்சியை தடுக்கலாம் என்று இன்று சங்கிகள் நினைத்ததன் விளைவுதான் அவன் அதையும் தாண்டி எழுந்து நிற்கிறான். இன்று உலக அளவில் அவனுக்கு பெயர் அதிகமாக பெயர் அந்த பெயர் அதிகமாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. அவனுடைய வேடன் வேடன் என்ற பெயர் இன்று கேரளா மட்டுமல்ல உலகம் முழுவதும் எதிரொலிக்கிறது இந்த சங்கிகளின் எதிர்ப்பையும் மீறி. இந்த வேடனின் சாதாரணமாக பாடல்களை பாடிக்கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் சும்மா இருந்த சங்கிகள், இந்த ஆதிக்க சக்திகள், இந்த ஜாதிய உணர்வாளர்கள் அவன் ஜாதிக்கு எதிராக தன் கருத்துக்களை திணை உருவாக்கும் பொழுது, அந்த கருத்துக்களை பரப்பும் பொழுது அவர்கள் முழித்து கொண்டு, ஐயோ நம் ஜாதி உணர்வை இவன் கொச்சைப்படுத்துகிறானே, ஜாதிய உணர்வுகளுக்கு எதிராக போராடுகிறானே, இவனை நாம் வளர விடக்கூடாது என்று ஒரு பெரிய திட்டமிட்டு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், நம்முடைய அதாவது ஒரு ஆல்பம் அது. நம்முடைய செந்தில்வேலு கூட, ஊடகவியலாளர் செந்தில்வேலு அடிக்கடி சொல்வாரே, குரலற்றவர்களின் குரலாய், அதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த மாதிரி ஒரு குரல் அற்றவர்களின் குரலாய் என்று வந்த அந்த ஆல்பம் மிக தீவிரமான ஒரு பாதிப்பை அவனுக்கு ஒரு பெயரை அந்த மண்ணில் வாங்கி கொடுத்தது. இது பிடிக்காத சங்கிகள் இப்பொழுது அவனை எந்த வழி வழிகளிலெல்லாம் ஒடுக்கலாம், அவனை அதாவது மேடைகளில் சட்டை இல்லாமல் பாடுகிறார், ஆபாசமாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்பொழுது போதை மருந்து பயன்படுத்தினார் என்று சொல்கிறார்கள், புலிநகத்தை உபயோகிக்கிறார் என்று சொல்லி பல்வேறு தளங்களில் இருந்து அந்த சங்கிகள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய அமைப்புகள் எல்லாம், பாரதிய ஜனதாவின் மிகப்பெரிய பதவிகளில் இருப்பவர்கள் எல்லாம் இவனை வளரவிட்டால் நம்முடைய வளர்ச்சிக்கு, நம்முடைய பிஜேபி சங்கிகளின் வளர்ச்சிக்கு இது உதவாது, இதை தடையாக இருக்கும் என்ற காரணத்தினால் அவனை இப்பொழுதே அழித்து விட வேண்டும் என்று முழுமையாக முயற்சி செய்தார்கள். ஆனால் அவன் ஒவ்வொரு கட்டத்திலும் தான் செய்த தவறுகளையும் ஒத்துக்கொண்டான். அதே போல அவர்களுடைய எதிர்ப்பையும் மீறி அவன் வெளியே இன்று வந்து கொண்டிருக்கிறான் என்றால் அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இன்று பார்க்கப்படுகிறது. தாழ்த்த தாழ்த்தப்பட்டவர்களுக்காக ஒரு வெற்றியாக அது பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவன் பாடும் பொழுது நான் பறையனும் அல்ல, நான் பாணனும் அல்ல, ஒவ்வொரு ஜாதிகள் பெயரையும் சொல்லி நான் புலையனும் அல்ல என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு, நீ தம்புரானும் அல்ல, நம்ம நம்ம ஊர்ல ஐயர்னு சொல்றதுன்னா அது மாதிரி நீ தம்புரானும் அல்ல, நீ தம்புரானா இருந்தாலும் எனக்கு ஒரு மயிரும் அல்லடா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதிய உணர்வுக்கு எதிராக திரும்பும் பொழுது இவர்கள் அவனை எப்படியாவது அடக்கிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு இன்று பல்வேறு வழிகளில் அவனுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இளம் தலித் மக்களின் மத்தியில் விஷத்தை விதைக்கும் ஒரு நஞ்சு இவன் என்றெல்லாம் வாய்ப்பூசாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி இந்த வேடன் என்று சிறப்பான ஒரு ஒரு இடத்தை அவனுடைய ராப் உலகில் மட்டுமல்ல, அரசியல் உலகிலும் அவன் ஒரு சிறப்பான இடத்தை என்று பிடித்துக் கொண்டிருக்கிறான். அவன் செல்லும் இடமெல்லாம் மிகவும் கூட்டம் கூட்டமாக மக்கள் அவனை பார்ப்பதற்கும் அவன் பாடலை கேட்பதற்கும் அது அந்த பாடலை உள்வாங்குவதற்கும் தயாராக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் வந்து ஜாதிய எதிர்ப்பாளர் மட்டுமல்ல, நம் பெரியாரையும் பல பாடல்களில் தூக்கி பிடித்திருக்கிறார். பல பல்வேறு பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டு வடசென்னை பாடல்களில் கூட பல்வேறு பிரச்சனைகளை சொல்லிக் கொண்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் நாம் விடிவுகாலம் காணவில்லை என்றால் நாம் எப்படிதான் பெரியார் பேரனாக இருக்க முடியும் என்றெல்லாம் அருமையான பாடல் வரிகளை எழுதி ராப் வடிவில் இன்று உலகில் உலவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வேடன் என்ற பெயருக்கேற்ப அந்த பணி தொடரட்டும். வேடன் கலகக்காரன் அல்ல, காலத்தின் குரல். நன்றி, வணக்கம்.